மதுரையில் சொத்து வரி பெயர் மாற்றத்திற்காக பெயர் மாற்றம் செய்வதற்காக பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பில் கலெக்டர் மற்றும் அவருடைய உதவியாளர் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். லஞ்ச ஒழிப்பு காவல்துறைக்கு பரசுராமன் என்பவர் ஒரு புகார் அளித்திருந்தார். இந்த பரசுராமன் என்பவர் மதுரை கண்ணனேந்தல் விஜயலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் ஆவார். இவர் அவருடைய சொத்து தொடர்பாக, அதாவது பரசுராமன் என்பவர் தனது மனைவி பெயரிலிருந்து மகன் பெயருக்கு சொத்து வரியை மாற்றம் செய்வதற்கு ஒரு விண்ணப்பம் செய்திருந்தார். அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் அந்த சொத்து வரியை மாற்றித் தருமாறு மதுரை கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட கண்ணனேந்தல் சொத்து வரி அலுவலகத்தில் வந்து அவர் நேரடியாக பெயர் மாற்றத்திற்கான ஒரு விண்ணப்பம் செய்திருந்தார். அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் அவரை தொடர்பு கொண்ட அந்த சொத்து வரி bill collector bill collector Arumugam என்பவர், அவருடைய உதவியாளர் சுதாகர் என்பவர் இதை பெயர் மாற்றம் செய்வதற்கு பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வழங்குமாறு கேட்டிருக்கிறார்கள். தன்னுடைய உதவியாளர் சுதாகர் மூலமாக இந்த லஞ்ச பணத்தை அவர் கேட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பரசுராமன் என்ற அந்த புகார்தாரர் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறைக்கு ஒரு புகார் மனுவை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் அவர்கள் ரசாயனம் தடவிய பத்தாயிரம் ரூபாய் லஞ்ச ரூபாய் அந்த நோட்டு பணத்தை வந்து இன்று காலை பத்து மணியிலிருந்து பத்து நாற்பதுக்குள்ளாக அவருடைய அலுவலகத்தில் வைத்து கொடுக்கும் பொழுது உடனடியாக மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அவரை கைதும் களவுமாக கைது செய்தனர். மேலும் இதற்கு உதவியாக பண லஞ்ச பணத்தை வாங்கி கொடுக்க உதவியாக இருந்த உதவியாளர் சுதாகரையும் கைது செய்வதற்காக ஆகிய இருவரையும் தற்போது மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து கைது செய்து லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறை அலுவலகத்துக்கு அழைத்து வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் இந்த செயலில் மட்டும் ஈடுபட்டிருக்கிறார்களா அல்லது வேறு யாரிடம் தொடர்ந்து இது போன்ற எவ்வளவு லஞ்ச பணம் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறித்து ஒரு விரிவான விசாரணையை நடத்தி வருகிறார்கள். அதன் பின்பு வழக்கு பதிவு செய்து இருவரும் சிறை நீதிமன்ற காவலில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. லஞ்ச ஒழிப்பு காவல்துறையை பொறுத்தளவிற்கு அவர்களுக்கு புகார் வரும் பட்சத்தில் உடனுக்குடன் அந்த சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்தி நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக ஒரு புகார்தாரர் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்ட புகார் வழக்கில் வந்து இரண்டு பொதுப்பணித்துறை அலுவலர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுபோன்று தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் புகார் வரும் பட்சத்தில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பிரியா.